நான்காவது வசனத்தை நம்ம தியானிப்போம். மார்க் 15 34வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மார்க்கு 15:34வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். 9ஆம் மணி நேரத்திலே இயேசு எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே கைவிட்டீர் என்று சொல்லி அர்த்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிக்கும்படிக்காக பிரதர் ஜெபர்சன் முன்பாக வருவார்கள். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளுக்காக வேண்டி நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை தியானிக்க ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்காக வேண்டி நன்றி. நீ போ, நான் வாயோடு இருந்து பேச வேண்டியது என்னதென்று சொல்லித் தருவேன் என்று சொன்ன கர்த்தர் நீதான் ஆண்டவரே. நீரே என்னை நடத்தி செல்லுமாறு கேட்கிறேன். ஏசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறேன். ஆமென், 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 ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 27:45-49 நாங்கள் வாசித்தா வந்து இந்த சேம் திங் தான் மார்க்லேயும் இருந்தது. இந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். ஐ மீன், நீங்கள் வாசிக்கலாம், பட் இது டைம் குறுகிய இருக்கிறபடியாக நான் மெயின் பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லுவேன். இதில் நாங்கள் பார்த்தா வந்து ரெண்டு விஷயத்தை இதை பற்றி நாங்கள் சிந்திக்க போகிறோம். ஒன்று வந்து கர்த்தர் சொல்கிறார் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அடுத்தது வந்து இது இருள் 6 மணியிலிருந்து இது 9 மணி மட்டும் இருள் நடந்து சூழ்ந்து என்று அப்படி சொல்கிறது. அதை ரெண்டையும் பற்றி கொஞ்சம் ஒரு தியானித்து நாங்கள் கர்த்தர் அதை என்ன செய்து முடித்தார் என்றதை இருக்க தியானிக்க போகிறோம். ஆமென். நாங்கள் முதல் பார்க்க போகிறது வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. பாருங்க, வந்து நாங்கள் நியூ டெஸ்டமெண்ட் முழுக்கையும் வாசித்தாலும் வந்து நாங்கள் பார்க்கலாம் வந்து இதான் முதல் தரம் வந்து கர்த்தர் சொல்கிறார் என் தேவனே என் தேவனே என்று சொல்கிறார். வந்து ஒரு மூன்றாம் ஆளில் என்று அவர் சொல்கிறார். வந்து முதல் வந்து அவர் நீங்கள் இடத்துல பார்த்தாலும் வந்து நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்கிறார் வந்து. ஆமீன். யோவான் 10:30, யோவான் 10:30 சொல்கிறார் வந்து நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்கிறார். ஏனேன் இது என்னை விட்டு நான் வந்து பிதாவை விட்டு ஒன்றும் செய்கிறதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆமீன். ஆனால் வந்து ஏன் அதை அந்த நேரத்தில் வந்து ஏன் அவர் ஏன் சொல்லுகிறார் என்ற என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றால் வந்து நாங்கள் ஏசாயா 53:4-5 வாசித்தோம் என்றால் வந்து surely he has bore our grief and carried our sorrow, yet we did esteem him stricken, smitten of God and afflicted. But he who wounded for our transgression, he was bruised for our iniquity, and chastisement for our peace was upon him, and with his stripe we were healed.
ஒரு ஆள் தமிழில் வாசிப்பீங்களா?
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆமீன். இது ஐந்தாவது.
அதான்
ஓகே, சாரி, எஸ். இப்போ நாங்கள் வாசித்தா வந்து பாருங்கள் வந்து ஏசாயா 53:4-5.
நாலு வாசிக்கலாம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவன் என்று எண்ணுகிறோம்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். பாருங்க வந்து எங்களுக்காக வேண்டி கர்த்தர் சிறுமைப்பட்டார். ஆமேன். அதை பற்றி எங்களுக்காக வேண்டி கர்த்தர் சிறுமைப்பட்டது மட்டும் இல்லை வந்து ஐந்தாவது வசனத்தால் பார்த்தா வந்து இது இப்போ நீங்கள் ஏசாயா 53 ஐந்தாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஆங்கிலத்தில் வந்து டிரான்ஸ்கிரேஷன் அண்ட் இன்எக்விட்டின்னு சொல்லியிருக்கு. தமிழில் வந்து தவறு அண்ட் குறைவுகள்னு சொல்லியிருக்குது. எனக்கு அந்த இது I don't like that இது டிரான்ஸ்லேஷன். ஆனால் அதுக்கு முதல் பாடுறதுக்கு வந்து நாங்கள் வந்து பாவம் என்றால் என்னென்னு சொல்லியிருக்கணும். வந்து டிரான்சிஷன், பாவம், டிரான்சிஷன் அண்ட் இன்எக்விட்டி என்றால் என்னென்னு பார்க்கணும். பாவம் என்றால் வந்து நாங்கள் வந்து ஒரு பாவம் செய்கிறோம். ஐ மீன் ஒரு தவறுதல், ஒரு மிஸ் the mark. ஐ மீன் ஒரு தவறு, ஒரு தவறுதல் செய்துட்டோம், அதை நாங்கள் கர்த்தருக்கு மன்னிப்பு கேட்டு வர்றோம். நான் டிரான்ஸ்கிரெஷன் என்றால் வந்து மீறுதல், கர்த்தருடைய வார்த்தைக்கு வந்து எதிர்த்து நடந்து போகிறது. ஆமீன். அந்த வழிகளில் சென்றது. நான் இன்எக்விட்டி என்றால் வந்து அக்கிரமக்காரர். ஆமீன். அவருடைய சட்டத்துக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் எதிர்த்து எங்களுடைய வாழ்க்கையை நடப்பிக்கிறது. அது அந்த ஒரு அக்கிரமக்காரன் என்று சொல்லும் போது வந்து அவன் வாழ்க்கை வந்து நடக்கிறது வந்து அந்த கர்த்தரை எதிர்த்து நடக்கிறபடியால் வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து பாவமாய் மாறுகிறது. It embedded into like in their DNA, அவங்களோட வாழ்க்கையை வந்து பாவமாய் மாறுறது. அதனால் வந்து இது எக்ஸடஸ் 34 நீங்கள் வாசித்திருந்தால் வந்து எக்விட்டி அந்த அக்கிரமக்காரர்களுடைய மூன்றாம் நாலாம் தலைமுறையை வந்து நான் கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். வந்து which mean Satan have access to ஒரு எங்களோட தாய் தகப்பன் வந்து ஒரு இதான் ஒரு அக்கிரமத்தின்படி நடந்தால் வந்து சத்துருவானது வந்து have access to மூன்றாம் நாலாம் தலைமுறையில் இருக்கிறது. அதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிகாரன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது ஒரு பிள்ளை பெற்றா வந்து அந்த பிள்ளை வந்து ஒரு 16 இயர்ஸ்லேயே வந்து ஒரு குடிச்சோன்னு வந்து படக்கண்டு குடிகாரமாகிறது. அது என்னண்டா வந்து அந்த மூன்றாம் நாலாம் தலைமுறை வந்து அது தொடர்ந்து வருகிறது. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது தான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐசேஎஃப் 59:2 வாசித்தீங்கன்னா வந்து but your iniquities have separated between you and me, God, and your sin have hide his face from you that he will not hear. Tamil ஒரு ஆள் வாசிங்க. நான்
உங்கள் அக்கிரமங்கள் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைப்பது.
ஆமேன். பாருங்க வந்து ஸோ எங்களுடைய பாவங்களை நான் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று ஐசேல நாங்கள் வாசித்தோம். பாருங்க வந்து இப்போ இதில் நடக்க சொல்கிற வந்து எங்களுடைய பாவங்கள் வந்து கர்த்தருடைய முகத்தை மறைக்கிறது. ஆமேன். அதில் வந்து இது ஆங்கிலத்தில் போட்டிருக்குது இன்னைக்குட்டி அப்படின்னா வந்து அதில் டிரான்ஸ்லேஷன் வந்து பாவங்கள்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து எங்களோட அக்கிரமம் வந்து கர்த்தருக்கும் எங்களுக்கும் நடுவில் ஒரு மதிலை உண்டாக்குறது. ஆமேன், ஆமேன். அதைத்தான் அதனால தான் வந்து இது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் வந்து அந்த பாவங்களையும் அக்கிரமத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டபடியாக தான் கர்த்தர் சொல்லுகிறார் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. ஆமேன். நாங்கள் இதை ஆனால் இதில் இன்னொன்று இது இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசேயாவில் இது 53:5 வந்தால் வந்து அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார், அவருடைய தழும்புகளால் எங்கள் நாங்கள் குணமானோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆமேன். ஆனால் வந்து அந்த தழும்புகளால் குணமானோம்ன்றதில் நீங்கள் அந்த அதின் அர்த்தத்தை நாங்கள் பார்த்தா வந்து அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஆமீன். அந்த ஹீப்ரு வேர்ட் வந்து ராஃபா, அதில் வந்து ப்ரைமரி மீனிங் வந்து ஒரு ஹீல், ஒரு மனிதனை வந்து ஹீல் பண்ணுறது. இன்னொன்று வந்து ரீஸ்டோர் பண்ணுறது. ஆமீன். அந்த உடைந்த உறவை வந்து திருப்பி புதுப்பிக்கிறது. ஆமீன். ஆனால் அதுக்காக வேண்டித்தான் கர்த்தர் சொல்கிறார் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீரண்டு. அந்த உடைந்த உறவை வந்து கர்த்தர் வந்து புதுப்பிக்கத்தான் எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய அக்கிரமங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார் போட்டிருக்கு. ஆனால் வந்து பார்த்தா வந்து நாங்கள் அடுத்தது பார்த்தா வந்து இது 6 மணிலேருந்து 9 மணி மட்டும் இது இருள் சூழ்ந்ததுன்னு சொல்கிறது. அது வந்து இது அதை வந்து இது பைபிள் இதன்படி 6லேருந்து 3. ஆனால் வந்து உண்மையானது வந்து டைம் வந்து 12லேருந்து 3. உங்களுக்கு தெரியும் வந்து நீங்கள் பைபிளை படித்தா வந்து நாலாம் சாமம் இது என்று சொல்லியிருக்காங்க. அது அப்படின்னா வந்து இது பகலும் இரையும் வந்து இது எவ்ரி 3 அவங்க வந்து வேறு டைம் படி பார்க்குறவங்க அந்த பிப்ளிக்கல் டைம் படி. ஆனால் வந்து எங்களோட டைம் படி பார்த்தா வந்து 12லேருந்து 3 மட்டும் டார்க்னஸ்ஸாக இருக்கிறது. அது ஏன் 12லேருந்து 3 மட்டும் வந்து எங்க அவர் for he 2 கொரிந்தியர் 5:21 வாசித்தா வந்து, for he has made him to be sin for us who knew no sin, that we might be made righteous of God of him. Amen. கிறிஸ்து இயேசு எங்களுக்காக வேண்டி பாவத்தை சுமந்து கொண்டார். ஏனென்றால் வந்து நாங்கள் பரிசுத்தமாகணும் என்று. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைமில் வந்து இது பாஸ் ஓவர் நடக்கிற நாளில் வந்து என்ன ஹை ப்ரீஸ்டும் எல்லாரும் வந்து தங்களுடைய கரங்களை வந்து ஆட்டு மேலே வைத்து தங்களுடைய பாவங்களை கன்ஃபஸ் பண்ணுற டைம். ஆமீன். அந்த டைம் தான் வந்தான் அங்கே இருள் சூழ்ந்தது. ஆமீன். அதில் வந்து கர்த்தருடைய பாவம் வந்து அவர் இது அந்த அந்த கர்த்தர் எங்களுடைய பாவம் வந்து கர்த்தர் சுமந்து கொண்டார் என்று சொல்லியிருக்கிறது. ஆமீன். அதனால தான் அந்த அந்த இருள் சூழ்ந்தது என்று சொல்கிறது. பாருங்க வந்து நாங்கள் இது சொல்லாம் வந்து இது யோவானே சொல்கிறார் வந்து இது ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனாக இருந்தது, வார்த்தை தேவனாக இருந்ததுன்னு சொல்கிறேன். அதில் வந்து யோவான் சொல்கிறார் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த இவனாக இருந்தது, அந்த ஒளியை இருந்தார். ஆமீன். ஐந்தாம் வசனம் சொல்கிறது வந்து அந்த ஒளி,
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
ஆமீன். அந்த ஒளி யார் வந்து இயேசு கிறிஸ்து பற்றி வந்து யோவான் வந்து சாட்சி சொல்கிறாரேனே. நாங்கள் இந்த இதில் பார்த்தா வந்து இந்த நாங்கள் மத்திய இந்த வசனத்தில் பார்த்தா வந்து அந்த கர்த்தர் வந்து ஒளி வந்து எங்களுக்காக வேண்டி இருளானார். ஏனெண்டா வந்து அந்த பாவத்தை சுமந்தார் என்று சொல்கிறார். ஆமீன். அதனால தான் வந்து அந்த இருள் சூழ்ந்தது என்று சொல்கிற வந்து ஏனேன் நாங்கள் வந்து இப்பொழுது வந்து பார்ப்போம் வந்து இப்போ நாங்கள் பார்த்தா வந்து கர்த்தர் வந்து இது சொல்லியிருக்கிறார் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆமேன். அப்படி அவர் சொல்லாவிட்டால் வந்து நாங்கள் இப்போ என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று நாங்கள் சொல்லிக்கிட்டு இருப்போமே. அது மாதிரி தான் வந்து இந்த கர்த்தர் வந்து என் தேவனே என் தேவனே என்று கைவிட்டா ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னபடியாக தான் வந்து நாங்கள் வந்து இது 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 become boldly through the throne room of கிருபாசன தண்டைக்கு வர முடியாமல் இருக்கிறது. ஏன் அவருடைய ரத்தம் வந்து speak that better things than ஏபிளாக இருக்கிறது. ஆமேன். கடைசியாக வந்து நாங்கள் பார்த்தோம்னா வந்து இந்த நாங்கள் கர்த்தரை மறுதலித்தால் வந்து கர்த்தருடைய வார்த்தையை இது மறுதலித்தால் வந்து நாங்கள் கடைசி நாளில் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று நாங்களும் அழ வேண்டி வரும். ஆமீன். அதுக்கு கர்த்தர் தான் எங்களை ஆசீர்வதிப்பாராக. இல்லை. ஆமீன்.